உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, புதுப்பட்டி ஊராட்சி எல்லைக்கு உட்பட்ட பரும்புன்னு ஒரு பகுதி இருக்குது, காமராஜ் நகர்னு. அந்த பரும்புலேருந்து நல்லூர் போகிற வழியில் ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அந்த குன்றோட அடி அடிவாரம் தான் இது. இங்கே நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க, இவ்வளோ குப்பை கிடக்குது. ஒரு பெரிய ஊர் இருக்குன்னா, பெரிய சிட்டி மாதிரி ஒரு நகரம் மாதிரி ஒரு ஊர் இருக்குன்னா, அந்த ஊருக்குள் உள்ள குப்பைகள் கழிவுகள் எல்லாமே எங்கே கொண்டு போய் போடுவாங்க, என்ன செய்வாங்க அந்த குப்பையெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்ப, இப்போ நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே அந்த வழியாக பயணிக்கும் போது ஒரு லாரி, அதாவது ஆலங்குளம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒரு லாரி வந்து இந்த வழியாக இந்த பள்ளத்துலேருந்து அந்த ரோட்டுக்கு ஏறதை பார்த்தேன். அது வந்து பேரூராட்சி சம்மந்தப்பட்ட லாரி, அது குப்பை லாரி. குப்பை லாரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஊர், நான் புதுப்பட்டி ஊர், புதுப்பட்டி ஊராட்சிக்கு எல்லைக்கு உட்பட்ட இந்த பகுதியில் வந்து இது எல்லாத்தையும் கொட்டுறாங்க. ஏன்னா பிளாஸ்டிக்கு அந்த கழிவுகள் எல்லாமே என்னென்ன வகையான குப்பைகள் சேருதோ எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. இந்த வழியாக போகும்போது இல்லை துர்நாற்றமும் அடிக்குது. ஏன்னா அந்த வீடியோவை நான் ஷூட் பண்ண வரும்போது கூட துர்நாற்றம் அடிக்க தான் இருந்துச்சு. கேட்கலாம், இந்த வீட்டுக்கு ஊருக்கு அவுட்டரில் தானே கொட்டியிருப்பாங்க, இது ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்தால் கொட்டுறாங்க அப்படின்னு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நூற்றம்பது இரநூறு மீட்டருக்குள்ளே தான் அந்த பருமுங்கிற பகுதியே இருக்குது. இப்போ இந்த குப்பைகளை அங்கே கொட்டும்போது மழை காலத்தில் மழை பெஞ்சி அந்த மழை பெஞ்சு முடித்து அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும்போது அந்த ஸ்மெல்லு வெளியில் வரும். அப்போ இதுக்கு அந்த பக்கம்தான் ப பக்கத்தில் தான் அந்த மக்கள்லாம் இருக்காங்க. அப்போ இதுலேருந்து காற்றின் மூலமாக பரவக்கூடிய தொற்று, அந்த தொற்று நோய் நிறைய பரவக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காற்று மூலமாக பரவக்கூடிய நோய்கள் என்ன பல வகையான இருக்குது. அப்போ இது மாசு, இந்த மாதிரி ஒரு கெட்ட வாடகைக்கு அடி அடிக்கக்கூடிய காற்று வந்து மக்கள் மேலே படும்போது பல்வேறு உடல் சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயம் நடக்கும். இது என் ஊர் எல்லைக்குள்ளே கொட்டும் போது அப்போது இதை கேட்கறதுக்கான உரிமை இந்த ஊரில் வாக்குரிமை பெற்ற எனக்கு, வரி செலுத்துகிற எனக்கு இருக்குது. அந்த ஒரு உரிமை அடிப்படையில் இங்கே வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இது தனியார் இடமா, புறம்போக்கு இடமா, எப்படி என்ன இடம்னு இன்னும் இந்த விவரம் தெரியலை. எந்த இடமாக இருந்தாலும் பக்கத்தில் ம மக்கள் வந்து வசிக்காங்க. அவங்களோட நலனை கருத்தில் கொண்டு இந்த குப்பைகள் தட்டுவதற்கு யார் உரிமை கொடுத்தா, இவங்க தட்டுறதுக்காக எப்படி இவங்க இங்கே வந்து தட்டுறாங்க, இந்த ஊருக்கு வந்து எப்படி தட்டுறாங்க, அதுக்கான விஷயத்தை வந்து கட்டாயம் நம்ம அலசி பார்க்கணும். இந்த குப்பைகள் வந்து சரியான முறையில் இங்கே கொட்டப்படுதா, அனுமதி பெற்று கொட்டப்படுதாங்கிற விஷயத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கப்புறம் இந்த குப்பைகள் இங்கே கொட்டக்கூடிய விஷயம் சம்மந்தமாக நான் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டுட்டு இருக்கேன். இது சம்மந்தமாக இன்னும் பல விஷயங்களோட நான் உங்களுக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த குப்பைகள் மக்களுக்கு மக்களோட உடல்நல பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கட்டாயம் இருக்குது. ஏன்னா சைடு பா வாகனத்தில் போகிறவங்களுக்கு அந்த ஒரு கெட்ட வாடைகள் அடிக்குது, துர்நாற்றம் அடிக்க தான் செய்யுது. இதை வந்து சரி பண்ணணும். இது சரி பண்ணதுக்காக தான் இந்த காணொலி இங்கே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் இது இதுக்கான சரியான விளக்கங்கள் கிடைக்கணும். இனிமேல் இந்த இடத்துல குப்பைகள் கொட்ட விடாத அளவுக்கு, மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கேன். இது சம்மந்தமாக என்னென்ன தகவல் இருக்கோ எல்லாமே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என் ஊர் மக்களுக்கு நல்ல காற்று சுவாசிக்கிறதுக்கான ஒரு முதல் தொடக்கமாக இந்த வீடியோ இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.